Bigg Boss season செவனோட ரன்னர் ஆயிருக்காரு மணி அவரு. இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிருக்காரு. மக்கள் இவ்வளோ தூரம் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, இது தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காராம். அது மட்டும் இல்லாம மணி அவர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நடந்த ஒரு சில விஷயங்கள், அதாவது ஒரு சில நாள் வந்து நான் ஏதாவது உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடந்திருந்தா என்னை மன்னிச்சிடுங்க, ஆனா அதையும் மீறி எனக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்து இவ்வளவு தூரம் எனக்கு ஆதரவு கொடுத்து இவ்வளவு தூரம் என்னை வந்து சப்போர்ட் பண்ணி இவ்வளோ எனக்கு செய்ததுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். பிரதீப் அவருடைய விஷயத்தை பார்த்து மணி அவர் ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காராம். அது மட்டும் இல்லாம எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்களாம். ஏற்கனவே தெரியும் எல்லாருக்குமே bigg boss வீட்டுக்குள்ள நடந்த விஷயங்கள் எல்லாம் வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இனிமே நிறைய உண்மைகள் வந்து தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே மாயா அவங்க டீம் கூட அதிகமாலாம் மணி அவரெல்லாம் சேர்ந்ததே இல்லை, எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு அங்க வந்து கொஞ்சம் சந்தேகமா தான் இருந்திருக்கு. ஆனா வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே புரிய வந்திருக்கு. இந்த ரெட் கார்டு பிரச்சனை வந்து இவ்வளவு பெருசாகும்னு தெரியல. ஆனா ஒரு சில விஷயங்கள் வீட்டுக்குள்ள நடந்தது உண்மைதான். அது மட்டும் இல்லாம அவர் கோவப்பட்டு பேசுவாரு அடிக்கடி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரே தவிர அதனாலதான் நாங்க கோவப்பட்டு சொன்னோம், ஆனா வந்து வேணும்னு அவர் மேல பழி போடல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாம மணி அவர் ரன்னர் ஆனது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். அவங்க வீட்லயும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க அப்படின்னும் அடுத்தடுத்து அவருடைய வேலைக்காக அவர் ரொம்பவே கஷ்டப்பட போறாரு, அடுத்தடுத்து அவருடைய வேலைகள்ல கவனம் செலுத்த போறாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நியூஸ் இப்ப வெளியாகி இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ரவீனா அவங்க வேற கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா ஏன் இப்படி எல்லாம் பண்ணீங்க, ஏன் இப்படி எல்லாம் சொன்னீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, வெளியே வாங்க எல்லாமே பேசி முடிவு பண்ணிக்கலாம், நாம மூணு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிக்சன் அவர்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது அவங்க இன்னொருத்தர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இந்த மாதிரி எல்லாம் பேசினது தப்பு, என் அம்மா முன்னாடி வந்து அவர் தங்கச்சி தங்கச்சின்னு தான் என்ன சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரவீனா அவங்க வேற பேசியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்ன நடக்க போகுது, என்ன கேட்க போறாங்க அவர்கிட்ட, இதுக்கு என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தடுத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது டான்ஸ் நிகழ்ச்சியில கலந்துப்பாங்களா, இல்ல இவங்களுடைய நட்பு இதோட பிரிஞ்சிருமா, என்ன நடக்க போகுதுங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரன்னரான மணி அவருக்கு நம்ம சார்பா வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் சொல்லுங்க.